தமிழ் ஆக்டர் நெப்போலியனோட பெரிய பையன் தனுஷுக்கு மஸ்குலர் டிஸ்ட்ரோஃபின்ற பிரச்சனை இருக்கு. ஆனாலுமே நெப்போலியன் அவர்களுக்கு தன்னுடைய பையனுக்கு திருமணம் பண்ணி வைக்கணும் அப்படின்ற ஆசை இருந்த காரணத்தினால கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் மாதம் ஜப்பான்ல வச்சு சூப்பரா கிராண்டான ஒரு வெட்டிங்கை நடத்தி முடிச்சாரு. அந்த கல்யாண பொண்ணு பேர் தான் அக்ஷயா. தனுஷுக்கு பிளைட்ல டிராவல் பண்ண முடியாத அளவுக்கு ஹெல்த் கண்டிஷன் இருக்கிற காரணத்தினால தனுஷ் ஷிப்ல டிராவல் பண்ணி ஜப்பான்ல வச்சு அவருடைய திருமணத்தை செஞ்சுக்கிட்டாரு. ஜப்பானை எதுக்கு சூஸ் பண்ணாங்க அப்படின்ற கேள்விகள் கூட இணையதளங்கள்ல வந்த போது அதுக்குமே பதில் அளிச்சிருந்தாங்க தனுஷனுடைய குடும்பத்தினர். தனுஷுக்கு ஜப்பான் ரொம்ப ஃபேவரட்டான பிளேஸ் அப்படின்ற காரணத்தினால ஜப்பான்ல வச்சே தன்னுடைய திருமணத்தை நடத்தணும்னு சொல்லி ஜப்பானை அவங்க சூஸ் பண்ணதாகவும் தெரிவிச்சிருந்தாங்க. வெட்டிங்கை பொறுத்த வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரெடிஷ்னலா ஹிந்து ஸ்டைல்ல நடந்தது. ஹல்தி, மெஹந்தி, சங்கீத் அப்படின்னு சொல்லி எல்லா ஃபங்க்ஷன்ஸுமே ரொம்ப ப்ராப்பரா கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் இங்க இருந்து பல செலிபிரிட்டிஸ் அந்த திருமணத்துக்கு போயிருந்தாங்க. அந்த வகையில செலிபிரிட்டி ஷேர் பண்ணக்கூடிய ரீல்ஸ் கூட இணையதளங்கள்ல வைரலாகவும் ரொம்பவே பேசும் பொருளாகவும் இருந்துட்டு இருந்தது. திருமணமான பிறகு தனுஷ் மற்றும் அக்ஷயா தொடர்ந்து வீடியோக்கள்லாம் இன்ஸ்டாகிராம்ல ஷேர் பண்ணிட்டு இருந்த இருந்த காரணத்தினால அவங்க தொடர்ந்து பேசும் பொருளாக தான் இருந்துட்டு இருந்தாங்க. மக்களும் தொடர்ந்து அவங்கள கண்காணிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த வகையில சமீப காலத்துல கொஞ்ச நாட்களாக வீடியோக்கள் வராத காரணத்தினால அக்ஷயாவும் தனுஷும் பிரிஞ்சுட்டாங்களோ அப்படின்ற கேள்விகள் கூட இருந்துட்டு இருந்தது. ஆனா இப்போ அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற வகையில நாங்க பிரியல அப்படின்ற மாதிரியான ஒரு சம்பவம் தான் நடந்திருக்கு. அதுவுமே இப்போ வைரலா போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். தனுஷ் மற்றும் அக்ஷயாக்கு இரண்டாவதாக மீண்டும் ஒரு திருமணம் நடத்தி வச்சிருக்கிறாங்க. அதாவது இரண்டு பேருமே மீண்டும் கல்யாணம் பண்ணிருக்கிறாங்க. நெப்போலியனோட சன் தனுஷுக்கு செகண்ட் மேரேஜ் செரிமனி யூஎஸ்ல நடந்தது. அது வேற ஒரு கல்யாணம்லாம் கிடையாது. இது யூஎஸ் லாக்கு பொருந்துற மாதிரி ஒரு லீகல் ஃபார்முலேஷன். சிம்பிளா சொல்லணும்னா யூஎஸ்ல அவங்க கல்யாணத்தை அபிஷியலா ரெக்கக்னைஸ் பண்ணதான் இந்த செகண்ட் செரிமனி. யூஎஸ் லா பிரகாரம் ஒரு மேரேஜ் எங்க நடந்ததோ அங்க லீகலி வேலிடா இருந்தா யூஎஸ்ல அதை ரெக்கக்னைஸ் பண்ணுவாங்க. பட் இங்க போய் ஃபாரின் மேரேஜ் ரெஜிஸ்டர் பண்றதுக்கு ஒரு ஸ்பெஷல் ப்ராசஸ் எதுவுமே கிடையாது. ஆட்டோமேட்டிக்கலா ரெக்கக்னைஸ் பண்ணுவாங்க. ஆனா யூஎஸ் லீகல் ஸ்டாண்டர்ட்ஸை மீட் பண்ணணும். இது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. Immigration, green card, visa, spousal insurance மாதிரி ஏரியாஸ்ல மேரேஜ் லீகலி ரெக்கக்னைஸ்டா இருந்தாதான் இந்த பெனிஃபிட்ஸ் எல்லாமே கிடைக்கும். தனுஷும் அவர் ஒய்ஃபும் ஜப்பான்ல ஹிந்து ட்ரெடிஷன் ஃபாலோ பண்ணி ஃபர்ஸ்ட் வெட்டிங்கை பண்ணியிருந்தாங்க. ஆனா யூஎஸ்ல குடும்பம் இருக்கிற ரீசன்னால மெயினா தனுஷோட ட்ரீட்மெண்ட்காக யூஎஸ்ல செட்டில் ஆயிருக்கிறாங்க. இங்க ஒரு லீகல் யூஎஸ் ஸ்டைல் வெட்டிங் பண்ணாங்க. இது யூஎஸ் லாக்கு பொருந்துற மாதிரி அந்த செட்டப்ஸ் எல்லாத்தையும் செட் பண்றதுக்கு இந்த செரிமனி ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்கு. ஸோ இந்த மேரேஜை பொறுத்த வரைக்கும் இது செகண்ட் மேரேஜ் அப்படின்ற ஒரு அர்த்தம் இல்லை. இது லீகல் கம்ப்ளைன்ஸ்க்காக மட்டுமே பண்ணக்கூடிய ஒரு விஷயம். Cultural traditions plus U S legal recognition ரெண்டும் மீட் ஆகணும்னா இந்த மாதிரியான டியூவல் செரிமனி பண்ண தேவை இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்த ரெஸ்பெக்ட் ஃபார் மேரேஜ் ஆக்ட் பிரகாரம் யூஎஸ்ல எல்லா லீகல் மேரேஜஸும் ரெக்கக்னைஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இது ஃபெடரல் லெவல்ல வருது. ஸோ இன் ஷார்ட், தனுஷோட செகண்ட் செரிமனி யூஎஸ்ல நடந்தது. யூஎஸ் லீகல் ரெக்குயர்மெண்ட்ஸை ஃபுல்ஃபில் பண்ண மட்டுமே இந்த மேரேஜ் நடந்திருக்கு. ஆனா இது ஒரு புது கல்யாணம்லாம் கிடையாது. இது செகண்ட் மேரேஜ் அப்படின்னு சொல்லி இது புதுவிதமான கல்யாணம் அப்படின்ற மாதிரிலாம் இதை எடுத்துக்க முடியாது. லீகல் ரெக்குயர்மெண்ட்ஸை ஃபுல்ஃபில் பண்ண மட்டுமே இந்த திருமணமானது நடத்தி வைக்கப்பட்டிருக்கு. இது லீகல் ப்ரொடெக்ஷன் மற்றும் ஸ்டேட்டஸை செக்யூர் பண்றதுக்காக மட்டுமே இந்த நடத்தி வைக்கப்பட்ட திருமணம். யூஎஸ்ல செட்டில் ஆனதுக்கு முக்கியமான காரணமாக அவங்களுடைய ஃபேமிலி ஏற்கனவே அங்க இருக்கு அப்படின்ற ஒரு காரணம் இருந்தாலுமே தனுஷுடைய ட்ரீட்மெண்ட்காகவே மெயினா அங்க யூஎஸ்ல செட்டில் ஆயிருக்காங்க. ஸோ இப்போ பல பேருடைய புரளி, அதாவது அக்ஷயா மற்றும் தனுஷ் அவர்கள் வந்து பிரிஞ்சுட்டாங்க அப்படின்ற அந்த மாதிரியான கேள்விகளுக்கெல்லாம் பதில் அளிக்கிற வகையில இந்த ஒரு செரிமனி இன்னுமே இணையதளங்கள்ல பேசும் பொருளாக இருந்துட்டு இருக்கு.